ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். நேரம் பதினோரு மணி பதினாலு நிமிடம் இரவு. இப்பொழுது சனிக்கிழமை இரவு ஓரை, சூரிய ஓரை நடைபெறுகிறது. சூரியன் ஆத்ம காரகன். இன்று பூராட நட்சத்திரம் இருந்தது. தனுசு ராசியிலே சந்திரன் இருப்பதால் விசேஷமான ஒரு மன ஒருமுகப்பாட்டு தன்மை மனதுக்கு உள்ளது. மனது சந்திரன் இந்து என்பது ஆகும். இன்று பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது விசேஷமான எண். முழுதும் முதலும் முடிவும் உள்ளது போல் உள்ளது தான் பத்தொன்பது. கூட்டினாலும் பூரணம் பூரணம் என்பது ஒன்று பூரணம் என்பது போல்தான் வரும். அது சிறப்பாக உள்ளது. அந்த வகையிலே இன்று சிறப்பாக ஒரு செய்தி, எல்லாம் எவ்வளவு விரிவாக பேசினாலும் சுருக்கமாக சொல்வதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்பார்கள். நாம் முழுமையான ஆன்மீக வெற்றியை பெறுவதற்கு என்ன வேண்டியிருக்கிறது என்றால், முழுமை என்று சொல்ல வேண்டுமானால் அது பூரண விழிப்புணர்வை குறிக்கிறது. முழுமை என்று சொல்வதுதான் என்றால் முத்தேக சித்தி என்று சொல்வார்கள். அதாவது ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரம், மகா காரண சரீரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இந்த மூன்று சரீர உண்மைகளையும் ஒளியுடலாக ஆக்கிக் கொள்வதுதான் முத்தேக சித்தி என்று சொல்வார்கள். அப்படியானால் மோட்சம் என்றால் விடுதலை. யாருக்கு விடுதலை? ஜீவனுக்கா மனதுக்கா? மனது பற்றிலிருந்து விடுதலையாவது. சரி, அது எப்படி அடைவது? மிகவும் சுலபம். பார்ப்பவனை யார் பார்ப்பது? அறிபவனை யார் அறிவது? நீங்கள் பார்வையாளனாக மாறிவிடுங்கள். பார்ப்பான் நீதான், நீங்கள்தான். காண்பான் காட்சி, காணப்படுபொருள் ஒன்றாக காண்பதே காட்சி. அதாவது இந்த சாட்சி பாவனையை வளர்த்து கொள்ளுங்கள். அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாமல் பாருங்கள். அந்த பார்ப்பவன் மாத்திரம் நீங்கள். அது எப்பொழுதும் அழியாதது. அந்த நித்திய சூரி நீங்கள்தான். அந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் நீங்கள் சாட்சி மாத்திரமாக இருந்து எதை புரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்றால், எந்த கருத்தையும் அதை பற்றி நினைக்காமல் இருப்பது. அதாவது அதன் மேல் உங்களுக்கு இந்திரிய வசமாகி நீங்கள் எந்த உணர்வையும் வெளிப்படுத்தாமல் இருப்பது. அதாவது அதன் மீது எந்த கருத்தும் நீங்கள் சொல்லாமல் இருப்பது. அந்த காட்சிக்கு ஒரு சாட்சியம். காட்சியை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மனிதன், மரம், கல், நெருப்பு கூடுதலாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறது, சரியாக இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொள்ளலாம். தெளிவாக இருக்கிறது, கலங்கலாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆனால் அதன் மேல் விருப்போ அல்லது வெறுப்போ நீங்கள் காட்டக்கூடாது. உங்களிடம் அதற்கான விருப்பு உணர்ச்சியோ வெறுப்பு உணர்ச்சியோ இரண்டுமே உருவாகக்கூடாது. விருப்பமும் வெறுப்பும் இரண்டுமே வேண்டியதில்லை. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல என்று சொல்லுவார் வள்ளுவர். அந்த நிலைதான் சமநிலை. அந்த சமநிலை பெற்ற உணர்வு உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த உணர்வில் நீங்கள் விழிப்புணர்வு எய்த வேண்டும். இதுதான் மோட்சம், விடுதலை என்று சொல்லப்படுகிறது. இந்த முக்தியும் மோட்சமும் உங்களிடத்தில் நிரந்தரமாக வேண்டும். அதாவது எங்கும் இருப்பது ஒரு அதிர்வுதான், அதிர்வின் கூட்டுக் கலவைதான், ஒரு அணுவின் கூட்டுக் கலவைதான், ஒரு ஒளியின் கூட்டுக் கலவைதான் என்று நீங்கள் கூட புரிந்து கொள்ளலாம். அதனால் எல்லாம் ஒன்றினாலே ஆக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் இரண்டிலிருந்து வந்த மாயைதான், எல்லாம் இரண்டிலிருந்து வந்த மர்மம்தான் என்பதை புரிந்து கொண்டால் துவைத ரகிதம் அத்வைதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சூனிய பதிவேகிய ஆனந்தம் இருக்கிறது, நித்தியம் சத்தியம் அனந்தம் இது பிரம்மம் என்று புரிந்து கொள்ளலாம். அப்படியானால் தான் தானாக இருக்கக்கூடிய அந்த நிலை என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்போது நீங்கள் முக்தி மோட்சத்தில் இருப்பதாக ஆகிறது. இந்த உடலுடன் கூடி இருக்கும்போது அதன் பெயர் ஜீவன் முக்தி. இந்த ஆன்ம உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ளும் போது ஆன்மா என்பது தூயது, அரியது, வலியது, வல்லமையுடையது, எல்லா வலிமையும் கூடியது, எப்பொழுதும் ஆனந்தம் மாத்திரமாக இருப்பது, அதற்கு அறியாமை இல்லை. தூய அறிவுதான் நான், தூய உண்மைதான் நான், தூய ஆனந்தம்தான் நான், தூய சத்தியம் என்றும் இருப்பு நான் தான் என்பதை உணர்ந்து கொண்டால் போதுமானது. அதுவே ஆத்மா. அந்த ஆத்ம தன்மையை எடுத்துக்கொண்டு அனாத்ம தன்மையை விட்டுவிட வேண்டியது. அந்த பரிபூரண பரபிரம்மம் நான் தான், அந்த மகத்து மகத் அகங்காரம் நான் தான், அந்த தூய உணர்வு நிலை நான் தான் என்பதை நீங்கள் எப்பொழுது உணர்ந்து கொண்டு அமைதியாக சாந்தமாக இருக்கின்றீர்களோ, எந்த நிலையிலும் உங்களுக்கு விருப்பு வெறுப்பு ஏற்படாத சமநிலையை நீங்கள் பேணுகிறீர்களோ, அப்பொழுதே நீங்கள் முக்தி மோட்சத்தில் இருக்கிறீர்கள்.
இந்த உடம்போடு கூடியிருக்கும் போது அதன் பெயர் ஜீவன் முக்தர், ஜீவன் முக்தி என்று பெயர். இந்த உடம்பு எப்பொழுது அமைதியாக சாந்தி அடைந்து இந்த உடம்பை நீங்கள் விட்டுவிட்டு, அதாவது உடம்பு உங்களை விட்டுவிட்டு நீங்கள் உங்கள் நிலையில் உண்மையான நிலையில் விழிப்புணர்வு அடைந்த எப்போதும் இருக்கக்கூடிய உங்களுடைய யதாஸ்தானமாகிய தான் தானாயிருக்கக்கூடிய அந்த பரிபூரண நிரதிசி ஆனந்த அந்த பிரம்மம், நிர்குண நிராகார பிரம்மம், காரண காரியம் கடந்த நிலையில் நீங்கள் எப்பொழுது இருக்கிறீர்களோ அதுக்கு அதன் பெயர் விதேக முக்தி. அதுதான் நிரந்தர மோட்சம். அந்த மோட்சம் ஒரு முறை விழிப்படைந்த நபர் எல்லோருமே அதை அடைகிறார்கள். அதனால் சிவானந்த பரமஹம்சர் கூறிய அந்த நித்திய மோட்சத்தை அனைவரும் அடைந்து ஆனந்திப்போமாக. ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நன்றி.